ஹை ஃப்ரெண்ட்ஸ், jananayagan படத்தோட எடிட்டிங் டீம்ல இருக்கிற ஒரு உதவி எடிட்டர் thalapathy பத்தியும் jananayagan எடிட்டிங் பத்தியும் பேசியிருக்காரு. அதாவது ரீசெண்டா வெளியான டிராகன் படத்துல குட்டி டிராகனோட கூட வர்ற மாதிரியான ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர்லயும் இந்த பையன் நடிச்சிருக்கான். ஸோ jananayagan எடிட்டிங் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா jananayagan படத்தோட ஸ்பாட் எடிட்டர் நானும் இன்னொரு பையனும் தான். ஸோ அப்படி ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது பர்டிகுலரா ஒரு சீனை thalapathy வந்து இந்த மாதிரி நான் எடிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ தளபதியே பர்சனலா கேட்டாருன்னு சொல்லிட்டு நான் பயங்கர பரபரப்பா வேற மாதிரி எடிட் பண்ணேன். அண்ட் திரும்ப வந்து அவரு ஞாபகமா பாப்பாரா இல்ல ஷூட் முடிச்சுட்டு அப்படியே போயிடுவாரா அப்படின்ற மாதிரி டவுட் இருந்துச்சு. பட் எடிட் பண்ணி முடிச்ச உடனே கரெக்டா பின்னாடி வந்து தோள்பட்டையில கை வச்சு அந்த சீனை போட சொல்லி பார்த்தாரு. பார்த்துட்டு இருக்கும் போதே ஆகா அப்படின்ற மாதிரி பயங்கரமா பாராட்டி கன்னத்தை கிள்ளி கிஸ் பண்ணாரு. ஸோ அன்னைக்கு ஃபுல்லா நான் வேற லெவல் சந்தோஷத்துல பயங்கர ஹாப்பியா இருந்தேன். அண்ட் இதை போயிட்டு எடிட்டர் பிரதீப் ராவ் அவர்கிட்ட சொல்லும் போது அவருக்கு என் மேல செமகாண்டு, ஏன்னா அவரு மிகப்பெரிய ஒரு thalapathy ஃபேன். பட் ஆனா அதுக்கப்புறம் இதை விட அவருக்கு நிறைய மூமெண்ட்ஸ் நடந்திருக்கு thalapathy கூட. ஸோ கண்டிப்பா ஜனநாயகன்ல ஒரு தரமான ஃபேன் பாய் எடிட்டர் நீங்க பார்க்கலாம். ஏன்னா இவ்வளவு வருஷங்களா எங்களோட எடிட்டர் thalapathy படத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன். ஸோ அதனால பயங்கரமா பண்ணியிருக்காரு, செமையா இருக்கும் பாருங்க அப்படின்ற மாதிரி இந்த பையன் சொல்லியிருக்கான். அண்ட் எடிட்டர் பிரதீப் ராகவ் அவர்களே அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு மூணு இன்டர்வியூல ஷேர் பண்ணிட்டாரு. ஸோ எடிட்டர் நிஜமாவே ஒரு பயங்கரமான thalapathy ஃபேன் தான் போல. ஏன்னா அவரும் ஆல்ரெடி அதான் சொல்லியிருந்தாரு, அவரோட அசிஸ்டன்ட்டும் அதான் சொல்றாங்க. அண்ட் பிரதீப் ராகவ் அவர்கள் இப்போதைக்கு vijay Sethupathi Pandiraj படம், தென் எல்ஐகேன்னு நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போதைக்கு jananayagan தான் பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ டெக்னிக்கலாவும் ஒரு நல்ல படமா வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி jananayagan பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.